அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் ஒன்று கூடி அதிகாரபூர்வமான எந்த அறிவிப்பையும் இதுவரையில் வெளியிடவில்லை. அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணி ஆட்சி என்று அறிவித்தால்தான் அது அதிகாரபூர்வமானது. அமித்ஷா சொல்லிக் கொண்டிருக்கிற வரையில் அதிமுகவை அவர் ஒரு கிள்ளுக்கீரையாக கருதுகிறார் என்று மட்டுமே உணர முடியும். நான் தான் தொடக்கத்திலிருந்தே சொல்லியிருக்கிறேன், சொல்லிக் கொண்டு வருகிறேன். அது பொருந்தா கூட்டணி. கொள்கை அளவில் மட்டுமல்ல, செயலளவிலும் கூட அவர்களால் இணக்கமாக ஒருங்கிணைந்து செயல்பட முடியாத அளவுக்கு அவர்களுக்கு இடையிலே இடைவெளி இருக்கிறது. வெளியே நிற்கிற சில கட்சிகளை உள்ளே இழுப்பதற்காக அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று ஆசை காட்டுகிறார். அதிமுக தமிழகத்திலே ஒரு வலுவான கட்சி, ஆண்ட கட்சி. ஆனால் அந்த கட்சியின் விருப்பத்திற்கு மாறாக அமித்ஷா தம் விருப்பம் போல் கருத்துக்களை சொல்லி வருகிறார். அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் ஒன்று கூடி அதிகாரபூர்வமான எந்த அறிவிப்பையும் இதுவரையில் வெளியிடவில்லை. அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணி ஆட்சி என்று அறிவித்தால்தான் அது அதிகாரபூர்வமானது. அமித்ஷா சொல்லிக் கொண்டிருக்கிற வரையில் அதிமுகவை அவர் ஒரு கிள்ளுக்கீரையாக கருதுகிறார் என்று மட்டுமே உணர முடியும்.
எல்முருகன், மத்திய இணையமைச்சர் எல்முருகன் வந்து திமுக கூட்டணி வந்து சுக்குநூறாக உடையும் அப்படின்னு கருத்து சொல்லியிருக்காரு.
அது அவருடைய ஆசையாக இருக்கலாம். அவருடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது.